உலக அதிசயங்களில் ஒன்றான tajmahal கட்டி கிட்டத்தட்ட 350 வருடங்கள் கடந்துவிட்டன. இருப்பினும் இதனுடைய அழகு, பொலிவு, ஆச்சரியங்கள் ஒரு துளி கூட இன்றளவும் குறையவில்லை. tajmahal என்று சொன்னாலே நம் நினைவுக்கு வருவது மும்தாஜ் தான். ஷாஜகானுக்கு மும்தாஜ் எத்தனையாவது மனைவி அப்படின்றதையும், மும்தாஜ் இறந்த பின்பு தான் tajmahalஐ கட்டினார்களா, அப்படி மும்தாஜ் இறந்த பின்பு தான் tajmahal கட்டப்பட்டது என்றால் அதுவரை மும்தாஜ் உடலை எங்கு எப்படி பத்திரப்படுத்தி வைத்திருந்தனர்? இப்படி உலக அதிசயங்களில் ஏழாவது அதிசயத்தை கட்டிய ஷாஜகான் இறந்தது எப்படி, இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜஹாங்கீர் மன்னருக்கு மொத்தம் 4 ஆண் பிள்ளைகள். அதில் ஒருவன் தான் ஷாஜகான். ஷாஜகானுக்கு அடுத்து முகலாய ஆட்சியை யார் ஆட்சி செய்வது என பிரச்சனை வந்தபோது தன்னுடைய உடன் பிறந்த சகோதரர்கள் என கூட பார்க்காமல் தனது 3 சகோதரர்களையும் கொன்று ஆட்சியை பிடித்தவன் தான் ஷாஜகான். இதை செய்யும் போது ஷாஜகானுக்கு வயது வெறும் 15 தான். அரசனாக இருந்த ஷாஜகான் மும்தாஜை பார்த்த முதல் முறையிலே காதல் வலையில் வீழ்ந்தான். அதேபோல் மும்தாஜை திருமணம் செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் எடுத்தான். அதே சமயத்தில் மும்தாஜுக்கும் ஷாஜகானுக்கும் நிச்சயதார்த்தம் நடக்குது. ஆனால் திருமணம் நடைபெறும் இடைப்பட்ட காலத்தில் ஷாஜகானுக்கு வேறொரு பெண்ணுடன் திருமணம் நடக்குது. முகலாய மன்னர்களிலே ஷாஜகான் மிகப்பெரிய மன்னராக பேசப்பட்டவன். ஏன்னா இந்தியாவிலேயே அதிகப்படியான படைபலமும் பண பலமும் கொண்ட மாமன்னன் என்ற பெருமையும் இவனுக்கு உண்டு. இதனாலேயே அரசியல் ரீதியாக மற்ற நாடுகளுடன் சண்டை வரும்போது தன்னுடைய ஆட்சிக்கு யாராலையும் எந்த பிரச்சனையும் வந்துவிடக்கூடாது என்பதாலேயே மற்ற நாடுகளுடன் போர் செய்யும் முன்பு எதிரி நாட்டில் இருக்கும் இளவரசிகளை திருமணம் செய்து சண்டையை சுமூகமாக முடித்து கொள்வது இவனுடைய வழக்கமாக இருந்தது. இதன் காரணமாக இவனுடைய பண பலமும் படை பலமும் அதிகரித்து கொண்டே சென்றது. மும்தாஜை திருமணம் செய்த பின்பும் கூட ஆட்சியை தக்க வைத்து கொள்ள மேலும் பல திருமணங்களை செய்து கொண்டான் ஷாஜகான். ஆனால் எத்தனையோ இளவரசிகளை திருமணம் செய்தாலும் கூட தன்னுடைய உயிருக்கு உயிராகவும் காதலியாகவும் நினைத்தது மும்தாஜை மட்டும்தான். ஷாஜகானுக்கும் மும்தாஜுக்கும் மொத்தமாக 14 குழந்தைகள் பிறக்கின்றன. அதாவது 14வது குழந்தை பிறக்கும் சமயத்தில்தான் பிரசவ வலி தாங்க முடியாமல் மும்தாஜ் அவர்கள் உயிரிழந்தார்.
ஆனால் 14வது குழந்தை நல்லபடியாகத்தான் பிறக்குது. இந்த 14வது குழந்தை ஆக்ராவில் பிறக்கவில்லை. ஏன்னா ஷாஜகான் ஒரு போருக்காக மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய புர்கான்பூர் என்ற நாட்டுக்கு செல்லும் வழியில்தான் குழந்தை பிறக்குது. மும்தாஜும் தன் உயிரை விட்ட இடமும் இங்குதான். தன்னுடைய மனைவியை இழந்த ஷாஜகானுக்கு அதிகப்படியான மன உளைச்சல் ஏற்பட்டதின் காரணமாக தன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்ததாக கருதி சில மாதங்கள் தன்னையே தனிமைப்படுத்தி கொண்டு இருந்தான். இப்போ நீங்களே சொல்லுங்கள், உங்களுக்கு உயிருக்கு உயிரான நபர் உங்களை விட்டு பிரிந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். மும்தாஜ் இருக்கும்போது அவருக்கு வயது வெறும் 39 தான். மும்தாஜ் தன் உயிரை விட்ட புர்கான்பூர்லேயே புதைக்கப்படுகிறார். ஒரு வருடம் தொடர்ந்து போர் நடக்குது. அந்த போரின் இறுதியில் ஷாஜகான் வெற்றியும் பெற்றார். வெற்றி அடைந்த பிறகு ஆக்ராவில் இருந்து பல கிலோமீட்டர் தூரத்தில் புதைக்கப்பட்டு இருக்கும் தன்னுடைய மனைவி மும்தாஜின் உடலை தோண்டி எடுத்து ஒரு தங்கப்பெட்டியில் வைத்து ஆக்ராவிற்கே திரும்ப எடுத்துச் சென்றார். இப்படி மன உளைச்சலோடு போகும்போது தான் மும்தாஜ் நினைவாக ஒரு நினைவு மண்டபம் கட்டினால் என்ன அப்படின்னு ஒரு யோசனை வருது. இதுதான் tajmahal உருவாக முக்கிய காரணம். சரி, அது வரைக்கும் மும்தாஜ் உடலை tajmahal பக்கத்திலேயே இரண்டாவது முறையாக புதைத்து வைக்கலான்னு ஒரு திட்டம் போடுறாங்க. மொத்தமாக tajmahal முழுமையாக கட்டி முடிக்க 22 வருடங்கள் ஆச்சு. பல நாடுகளில் இருந்து தொழில்நுட்ப வல்லுநர்கள் வந்தும் பல நாடுகளில் இருந்து பிரத்யேகமான பொருட்கள் வரவழைத்தும் மொத்தமாக 22,000 பேர் இந்த tajmahal ஐ கட்டுவதற்கு வேலை செய்துள்ளனர். அது மட்டும் இல்லாமல் tajmahal கட்டுவதற்கு 1000 யானைகள் பயன்படுத்தினார்கள். முக்கியமான விஷயம் என்னன்னா, tajmahal கட்டி முடித்த பிறகு இந்த tajmahalஇன் வேலைப்பாடுகளுக்காக கட்டப்பட்ட கட்டைகளை அவிழ்ப்பதற்கே ஒரு வருடம் ஆகியிருக்கிறது என்றால் நீங்களே பாருங்கள். 22 வருடங்கள் tajmahal கட்டி முடித்த பின்பு tajmahal அருகில் புதைக்கப்பட்டிருந்த மும்தாஜ் உடலை மீண்டும் தோண்டி tajmahalஇன் நடுவே மூன்றாவது முறையாக புதைத்தனர். இதெல்லாம் சரி, அடுத்து வந்த சில வருடங்களில் ஷாஜகானுக்கு நேர்ந்த அவமானம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? சொல்கிறேன் கேளுங்க. ஷாஜகானுக்கும் மும்தாஜுக்கும் மொத்தம் 14 குழந்தைகள் இல்லையா? இந்த 16 குழந்தைகளில் ஒருவன் தான் அவுரங்கசீப். அவுரங்கசீப்புக்கு நாட்டை ஆள வேண்டும் என்ற எண்ணம் சிறு வயதிலேயே தோன்ற அந்த ஆசையை ஷாஜகானிடம் சொல்ல ஷாஜகான் இதற்கு மறுப்பு தெரிவிக்கிறார். இப்படியே சில காலங்கள் கடந்தன. காலத்தின் கட்டாயம் ஷாஜகானுக்கு வயதாகிவிட்டது. அப்படியே உடல் நிலை சரியில்லாமல் போனது.
இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவுரங்கசீப் ஷாஜகானை ஆக்ராவில் உள்ள ஒரு கோட்டையில் சிறை வைக்கிறான். வெளியே தப்பிச் செல்ல முடியாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தனது 10 வருட வாழ்க்கையும் ஆக்ரா கோட்டையிலே கழித்து கடைசியில் அதே இடத்துல உயிரை விட்டான் ஷாஜகான். ஷாஜகான் இறந்த பின்பு ஷாஜகானின் கடைசி ஆசையை நிறைவேற்ற ஷாஜகானின் உடலை மும்தாஜின் சமாதிக்கு பக்கத்திலே புதைக்கிறான் அவுரங்கசீப். இந்த tajmahal கட்டப்பட்டு 350 வருடங்கள் கடந்து விட்டன. இருந்தாலும் இந்த 350 வருட காலகட்டத்தில் tajmahal உள்ளே இருந்த பாதி சொத்து களவாடப்பட்டது. அதாவது அவுரங்கசீப்புக்கு அடுத்தபடியாக ஆட்சிக்கு வந்த மன்னர்கள் கொஞ்சம், முதலாம் உலகப் போரில் கொஞ்சம், இரண்டாம் உலகப் போரில் கொஞ்சம், பிரிட்டிஷ்காரர்கள் என எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமாக தாஜ்மஹாலில் இருந்த விலை உயர்ந்த பொருட்கள் அனைத்தையும் திருடினாங்க. இப்படி இத்தனை பிரச்சனைகளையும் தாண்டியும் இன்றளவும் உலக அதிசயங்களில் ஒன்றாக நிலைத்து நிற்க காரணம் என்னன்னா ஷாஜகான் மும்தாஜ் மீது வைத்த அளவில்லா காதல் மட்டுமே. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்டு மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து எந்த ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் guys.
Now, it is considered as the seventh wonder of the world. To build this magnificent structure, 20,000 laborers put in their blood and sweat, that too for straight 22 years. If we imagine its valuation,